வணக்கம் நேர்களே ஏகியூஎஸ்சி குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள் லைக் செய்யுங்கள் தற்பொழுது தமிழகத்தில் நடந்த மக்காச்சோளம் கொள்முதல் விலை நிலவரங்களை பற்றி இப்போது பார்க்கலாம் பொள்ளாச்சியில் ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் பதினான்கு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் பதினைந்து ரூபாய் இருபது காசுகளுக்கும் கொள்முதலானது மொத்தம் விற்பனைக்கு தொண்ணூற்றி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ பதிவானது நாமக்கல்லில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் பதினாறு ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் பதினான்கு ரூபாய்க்கும் கொள்முதலானது மொத்தம் விற்பனைக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோ பதிவானது பூதப்பாடியில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் பதினாறு ரூபாய் முப்பத்தொம்போது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் பதினைந்து ரூபாய் இருபத்தொரு காசுகளுக்கும் கொள்முதலானது ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணு கிலோ பதிவானது நாமகிரிப்பேட்டையில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் பதினாறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் காசுகளுக்கும் மொத்தம் விற்பனைக்கு ஒரு லட்சம் கிலோ பதிவானது அந்தியூரில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் பதினாறு ரூபாய் இருபத்தி ஏழு காசுகளுக்கும் குறைந்தபட்சம் பத்து ரூபாய் பத்து காசுகளுக்கும் கொள்முதலானது மொத்தம் விற்பனைக்கு முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு கிலோ பதிவானது கங்கவள்ளியில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் காசுகளுக்கும் ரூபாய் காசுகளுக்கும் மொத்தம் விற்பனைக்கு ஐம்பதாயிரம் கிலோ பதிவானது ஆத்தூரில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் பதினான்கு ரூபாய் இருபது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் பதிமூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலானது மொத்தம் விற்பனைக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோ பதிவானது உளுந்தூர்பேட்டையில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் பதினான்கு பதினான்கு ரூபாய் ரூபாய் நாற்பத்தி ஐந்து காசுகளுக்கும் காசுகளுக்கும் குறைந்தபட்சம் பதினைந்து கொள்முதல் செய்யப்பட்டது ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் பதினான்கு ரூபாய் ஐம்பத்தி இரண்டு காசுகளுக்கும் குறைந்தபட்சம் பதிமூன்று ரூபாய்க்கும் கொள்முதலானது மொத்தம் விற்பனைக்கு இரண்டாயிரத்தி எழுநூறு கிலோ பதிவானது அரியலூர் மார்க்கெட்டில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் பதினைந்து ரூபாய் ஒரு காசுகளுக்கும் குறைந்தபட்சம் பன்னிரண்டு ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது மொத்தம் விற்பனைக்கு பனிரெண்டாயிரத்தி ஆறுநூத்தி ஐம்பது கிலோ பதிவானது மடத்துக்குளத்தில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் பதினேழு ரூபாய் இருபத்தி ஐந்து காசுகளுக்கும் குறைந்தபட்சம் பதினேழு ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது மொத்தம் விற்பனைக்கு முப்பத்தி மூணாயிரம் கிலோ பதிவானது தொடர்ந்து இதுபோன்ற விவசாய தகவல்கள் அரசு திட்டங்கள் மானியங்கள் மற்றும் இதர விவசாய விளை விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நன்றி வணக்கம்